அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசாபுத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் எல்லா ஜாதகங்களிலும் இருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் நான் பார்க்கக்கூடிய ஜாதகங்களில் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துறதுலாம் மெயினான ஸ்கில் இருக்குன்னு சொல்லலாம். அதை திருத்திட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்களை நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாக நீங்கள் எப்போ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது மட்டும்தான் திருத்தல். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ கேட்டாலும் என்ன நடக்க போகிறதுங்கிறது ஒரு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அக்யூரஸிலோடய சொல்ல முடியும். ஸோ அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜனவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருத்த வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, ஏகாதசி திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வந்து விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஆனால் குரு கேத்துவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதால இன்றைய நாள் எந்த அளவுக்கு வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டாவது, கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் நாட்டம் ரொம்ப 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 சேஃப்டி ஜோனாக பிளேம் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆயிலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு வேலைகளில் அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்றைய நாள் பெருசாக்காமல் இருந்தாவே சரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் பொதுவாக நல்லா இருந்ததுன்னா மனசார செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நிறைய லாபத்தை கொடுக்கும். குழந்தைகள்ல ஆர்ட்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்குமே ஓவியம் சார்ந்த கடவுள் சார்ந்த நம்பிக்கை இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சன்னியாசிகள் மகான்களில் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான டீச்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்றைய நாள் நிறைய வெற்றியை காணக்கூடிய நாள். நீங்கள் பத்து பேருக்கு உபதேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு இருக்கும். வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக இன்றைய நாள் ஒரு தொகை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம். சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர் டெஸ்டிங் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டானுடன் சில விஷயங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இன்றைய நாள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு மூக்கு அல்லது இடது காது சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யும்னன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இந்த மாதிரி நாட்களில் பணம் காசு சார்ந்த ரீதியில் இன்றைய நாள் நல்ல விஷயங்களுக்காக செலவுகள், அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய பேருடைய லைஃப்ல இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிட்டு இருந்ததுன்னா அந்த திருமண வாய்ப்புகள் எல்லாமே ஜம்முன்னு நடக்கும். எதுவுமே இது நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு தீர்க்கமாக பல நல்ல காரியங்கள் உங்களால் மட்டுமே செய்து முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்க. கெட்ட விஷயங்களை பேசுனீங்கன்னா அது அப்படியே பளிச்சிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் செந்தூர நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிறைய பேருடைய லைஃப்ல ஒரு புது விதமான எண்ணங்கள் வந்து உற்பத்தி ஆகும். இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு, நம்ம பண்ணலை அப்படின்னு உட்காந்து திங்க் பண்ணுவீங்க. உடல் நிகழ் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனத்தை காட்டுவது நல்லது. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவது, கரெக்டான தண்ணீர் குடிப்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயன்ற நாள். எதுக்காகவும் வந்து ரொம்ப முக்கியமாக அதிகப்படியான செலவுகள் பண்ணாமல் தவிர்த்து கொள்வது நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன்னா செலவுகள் மட்டும் கிடையாது, இரவு நேரத்தில் தூக்கத்திலையும் தொலக்குது. ரெண்டாவது தேவையில்லாமல் மனக்கசப்புகள், ஒரு சில இடங்களில் சும்மா அலைஞ்சுவீங்க, ஒரு யூஸுமே இல்லாமல் அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் காட்ட வேண்டிய நாளாக இருக்கும். They need something to be listened. அதாவது நீங்கள் என்ன அவங்க ஏதோ ஒன்று உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அதை நீங்கள் என்னென்னு காது கொடுத்து கேட்கணும், நீங்கள் பேசக்கூடாது. ரெண்டு நாள் இதை மட்டும் செய்தால் போதும், பொதுவாக நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் ஆதாயம், தங்கத்தில் முதலீடுகள், நல்ல விஷயங்கள்ல முதலீடுகள் செய்வது, சுபகாரியங்களில் முதலீடுகள் செய்வது, குழந்தைகளுக்காக நல்ல முதலீடுகள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். கையிருப்பு பணம் அப்படிங்கிறது குடும்பத்திற்காக நல்ல காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் ஒன்றும் நடக்காமல் தள்ளி போயின்னு இருக்கும். இதெல்லாம் எப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறது. ஆனால் ரியாலிட்டி என்ன, இன்றைய நாள் நீங்கள் எது தொடர்ந்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும்னு நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அந்த மாதிரி இருந்தால் இன்றைய நாள் தொழில் வளர்ச்சி ஏற்படும். ரொம்ப தூரமான வராத ஒரு ஆஃபர் லெட்டர், வராத ஒரு ஆர்டர், வராத ஒரு ப்ராஜெக்ட் என்னென்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் கொடுக்க பணம் கொடுத்துருப்பீங்க, அதை வந்து ரிட்டர்ன் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். எல்லாமே நன்மையாக இருக்கக்கூடிய அபாரமான நாளாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்கிறது. தெய்வீகம், ஆன்மீகம், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். இந்த நாள் நிறைய ஆன்மீகத்தை சார்ந்த எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்வது, ரிசர்ச் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு வயிற்று வலி ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். பிரத்தியார் மூலியமா சின்ன சின்ன அவமானங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறது நீங்கள் தான் வேண்டிக்கணும். குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுவது, இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றுவது வீட்டில் இந்த நாள் பெரிய மோட்சத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் வந்து துலாம், இரண்டாவது கும்பம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்கு. அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல யோக ஞானம் இருக்க வேண்டும்.
நல்ல வைராக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.